Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNUSRB SI எக்ஸாமுக்கு பொருளியல், அதாவது எக்கனாமிக்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய சில முக்கியமான தேர்ந்தெடுக்கப்பட்ட வினாக்களை ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியதை பார்க்கலாம். நாடுகளின் செல்வம் என்ற நூலை வெளியிட்டவர் ஆடம் ஸ்மித். இயர் 1776. நாடுகளின் செல்வம் என்ற நூலை வெளியிட்டவர் யார் அப்படின்னா ஆடம் ஸ்மித். பற்றாக்குறை பொருளாதார இலக்கணத்தின் ஆசிரியர் ராபின்ஸ். பற்றாக்குறை பொருளாதார இலக்கணத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னா ராபின்ஸ். சமுதாய மாற்றம் உருவாக்கும் முகவர் என்று அழைக்கப்படுபவர் தொழில் அமைப்போர் அல்லது தொழில் முனைவோர் அப்படின்னு சொல்லுவாங்க. சமுதாய மாற்றம் உருவாக்கும் முகவர் என்று அழைக்கப்படுபவர் தொழில் அமைப்போர் அல்லது தொழில் முனைவோர். செலவு என்பது உற்பத்தி. ஸ்கூல் புக்கில் 11th எக்கனாமிக்ஸில் புக் பேக்கில் அப்படியே இந்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. செலவு என்பது உற்பத்தி. ரூபாயின் பிரச்சனைகள் அதன் தோற்றமும் அதன் தீர்வும் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா BR Ambedkar அவர்கள். ரூபாயின் பிரச்சனைகள் அதன் தோற்றமும் அதன் தீர்வும் என்ற நூல் யாருடையது அப்படின்னா டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடையது. காந்திய பொருளாதாரம் என்ற கொள்கையை உருவாக்கியவர் JC Kumarappa. காந்திய பொருளாதாரம் என்ற கொள்கையை உருவாக்கியவர் JC Kumarappa. தேசிய வளர்ச்சி கழகத்தை அறிமுகப்படுத்தியவர் ஜவஹர்லால் நேரு. தேசிய வளர்ச்சி கழகத்தை அறிமுகப்படுத்தியது யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள். பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை அமர்த்தியா சென் எந்த ஆண்டு பெற்றார் அப்படின்னா 1998. 1998 பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு அமர்த்தியா சென் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 12வது ஐந்தாண்டு திட்ட காலம் 2012 முதல் 2017. 12வது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் 2012 to 2017. நிதி ஆயோக் என்னும் அமைப்பு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 2015 ஜனவரி 1. நிதி ஆயோக் 2015 ஏற்படுத்தப்பட்டது. 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் எந்த மாநிலம் அதிக எழுத்தறிவு விகிதம் கொண்டுள்ளது அப்படின்னா கேரளா. அதிக எழுத்தறிவு விகிதம் கொண்டுள்ளது கேரளா. மிக குறைந்த எழுத்தறிவு கொண்ட மாநிலம் எது? விடையை கமெண்ட் பண்ணுங்க.
2011 கணக்கெடுப்பின்படி மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது அப்படின்னு கேட்டால் சிக்கிம். சிக்கிம் தான் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இந்த 2021 கணக்கெடுப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதப்படுது. அதுல இருந்து கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பசுமை புரட்சி மற்றும் வெண்மை புரட்சியின் தந்தை யார்? பசுமை புரட்சி அப்படின்னா MS Swaminathan அவர்கள். வெண்மை புரட்சி அப்படின்னா வர்கீஸ் குரியன் அவர்கள். TNUSRB SI எக்ஸாம்ல முந்தைய வருடங்கள்ல கேட்டிருக்காங்க. வெண்மை புரட்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர் வர்கீஸ் குரியன். ஐந்தாண்டு திட்டங்கள் எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா சோவியத் ரஷ்யா. ஐந்தாண்டு திட்டங்கள் ரஷ்யாவிலிருந்து எடுக்கப்பட்டது. இந்தியா கிராமங்களில் வாழ்கிறது என்றவர் மகாத்மா காந்தி. இந்தியா கிராமங்களில் வாழ்கிறது என்றவர் மகாத்மா காந்தி. ஆப்ஷன்ல இண்டிவிஜுவலாக கொடுக்கும்போது உங்களுக்கு எளிமையாக இருக்கும். ஜவஹர்லால் நேரு கொடுத்துட்டு, நேதாஜியை கொடுத்துட்டு, ஆச்சாரியா வினோபாவாயை கொடுத்துட்டு மகாத்மா காந்தியும் கொடுக்குறாங்கன்னா கன்ஃபியூஷன் ஆகும். ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. கொஸ்டின் இதுதான் அப்படின்னா ஆன்சர் இதுதான், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் மோஸ்ட்லி ரிப்பீட்டட் அண்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். இந்தியா கிராமங்களில் வாழ்கிறது என்றவர் மகாத்மா காந்தி அவர்கள். மக்கள் தொகை பெரும் பிரிவினை மற்றும் சிறு பிளவு ஆண்டு என்பது மக்கள் தொகை பெரும் பிரிவினை அப்படின்றது 1921. மக்கள் தொகை பெரும் பிரிவினை 1921. சிறு பிளவு ஆண்டு அப்படின்னு கேட்குறாங்கன்னா 1951. சிறு பிளவு ஆண்டு 1951. இந்திய ரயில்வே முதல் வைஃபை வசதியை எங்கு தொடங்கியது அப்படின்னா பெங்களூரு, கர்நாடகா அப்படின்னு கொடுப்பாங்க. இந்திய ரயில்வே முதல் வைஃபை வசதி வந்து பெங்களூரில் தொடங்கப்பட்டது. ரயத்வாரி முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட இடம் தமிழ்நாடு. தமிழ்நாடு எந்த மாநிலம் அப்படின்னு கேட்பாங்க. ரயத்வாரி முறை அறிமுகப்படுத்தப்பட்டது தமிழ்நாடு. வாழ்க்கை தர குறியீட்டெண்ணை உருவாக்கியவர் டி மோரிஸ். வாழ்க்கை தர குறியீடு டி மோரிஸ். உழவர் கடன் அட்டை, அதாவது கிசான் கிரெடிட் கார்டு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா 1998. மைய வங்கி, அதாவது RBI மற்றும் நபார்டு இவங்க தான் வந்து உழவர் கடன் அட்டை இந்த திட்டத்தை வந்து தொடங்கியிருப்பாங்க. தமிழ்நாட்டில் எத்தனை வேளாண் காலநிலை மண்டலங்கள் உள்ளன அப்படின்னா 7 வேளாண் காலநிலை மண்டலம். தமிழ்நாட்டில் 7 வேளாண் காலநிலை மண்டலங்கள் உள்ளன. 11th economics புக்கிலிருந்து தான் இந்த கொஸ்டின் எல்லாமே எடுத்திருக்கு. இந்தியாவின் மருத்துவ தலைநகரம் எது அப்படின்னா சென்னை. இந்தியாவின் மருத்துவ தலைநகரம் எது அப்படின்னா சென்னை.
ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுவது அதுவும் சென்னை தான். ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுவது சென்னை. இது ஒரு மோஸ்ட் ரிப்பீட்டடான கொஸ்டின். சிம்பிளா இருந்தாலும் தொடர்ந்து பல தேர்வுகளை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்தியாவின் நூல் கிண்ணம் என அழைக்கப்படுவது தமிழ்நாடு. இந்தியாவின் நூல் கிண்ணம் என்று அழைக்கப்படுவது தமிழ்நாடு. பம்ப் சிட்டி என்று அழைக்கப்படுவது கோயம்புத்தூர். தமிழ்நாட்டில் பம்ப் சிட்டி அப்படின்னு அழைக்கக்கூடியது கோயம்புத்தூர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. போலிவாரம் என்ற கருத்து யாருடன் தொடர்புடையது அப்படின்னா ஆல்பர்ட் மார்ஷலுடன் தொடர்புடையது. மார்ஷல் போலிவாரம் அப்படின்ற கருத்தை குறிப்பிட்டிருப்பாரு. முதலீட்டை பயன்படுத்துவதற்கான வெகுமதி வட்டி. முதலீடை பயன்படுத்துவதற்கான வெகுமதி எதுன்னு கேட்குறாங்கன்னா வட்டி. நிறைய கொஸ்டின் புக் பேக்ல அப்படியே கொடுத்துருக்காங்க. இந்தியாவின் மென்பொருள் ஏற்றுமதியில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது அப்படின்னா கர்நாடகா. நம்ம பெங்களூரு அப்படின்னு பார்த்தோம். இந்தியாவின் மின் உற்பத்தியில் ஏற்றுமதியில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் மென்பொருள் ஏற்றுமதி, நல்லா பார்த்து வச்சுங்க, கர்நாடகா. இந்தியாவின் மிகப்பெரிய பெட்ரோலிய எண்ணெய் வயல் மும்பை ஹை எண்ணெய் வயல். இதுவும் ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின் தான். TNUSRBல தொடர்ந்து இதை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்தியாவின் மிகப்பெரிய பெட்ரோலிய எண்ணெய் வயல் எது அப்படின்னா மும்பை ஹை எண்ணெய் வயல். நிதி ஆயோக்கின் தலைவர் யார் அப்படின்னா பிரதமர். நிதி ஆயோக்கோட தலைவர் எப்பொழுதுமே பிரதமர் தான். துணைத் தலைவர் யார் அப்படின்னா சுமன் பெரி. தற்போது நிதி ஆயோக்கின் துணைத் தலைவர் சுமன் பெரி. நிதி ஆயோக்கின் முதல் தலைவர் யார்? விடையை கமெண்ட் பண்ணுங்க. தெரியல அப்படின்னா கூட கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்துட்டு வந்து கூட கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நல்லா மெமரிஸ் ஆகும். இந்த வினாக்கள் ஸ்கூல் புக்கு எக்கனாமிக்ஸ்ல இருந்து தெளிவான முறையில் எடுத்திருக்கு. அடுத்தடுத்து நம்மளோட சேனல்ல ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்களை நம்ம பார்க்கலாம். வேற எதுவும் சந்தேகம் அப்படின்னாலும் கருத்துல தெரிவிங்க. மற்றும் ஒரு அப்டேட் உங்களுக்கு சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.